உலக தாய்மார்கள் அனைவருக்கும் இந்த சேனல் ஒரு வரம் நான் ஒரு பெண்ணாக இந்த உலகத்தில் வாழ்வது எப்படி அது வேற மாதிரி கேட்குறாங்க வரம் தேடும் போது அம்மா அப்பா பேச்சை கேட்கறதா நானே முடிவு பண்றதா எல்லாருக்கும் ஒரு ரூல் இல்லை எல்லாரும் ஒன்று கிடையாது பெண் அப்படின்னு நம்ம பார்க்கற எல்லாரும் ஒரு முப்பது இருபது இருபதுலேருந்து முப்பதுக்குள்ளே இருக்கிற பெண்கள் எல்லாரும் ஒன்னா அண்ணா இல்லை எல்லாருக்கும் ஒரே மாதிரி சூழலானா ஆளாளுக்கு சூழ்நிலை மாறுது சில பெண்கள் வந்து படிக்க முடியாத பெண்களாக இருப்பாங்க பள்ளிக்கூடம் அனுப்ப மாட்டேன்னே பணக்கார நகர அப்பாவுங்களும் இருக்கிறாங்க வசதியாக இருப்பாங்க ஆனால் குழந்தைகளை படிக்கலாம் அனுப்ப மாட்டேன் பன்னெண்டு பச்சா போதும் சும்மா லாண்ட்ரி கணக்கு படம் செஞ்சால் போதும் துணி மணி மச்சு கணக்கு எது கொடுத்தா மட்டும் பால் கணக்கு பார்த்தா போதும் கூட்டு கூட்டல் கழித்தல் வகுத்தல் பெருக்கல் மட்டும் கட்சி பச்சா போதும் பன்னெண்டாவதே அதிகம் பத்தாவதே அதிகம் எட்டாவதே அதிகம் இந்த மாதிரி பெண்கள் பல நிலையில் இருக்கிறாங்க கிராமத்து பெண்கள் ஒரு மாதிரி இருக்கிறாங்க சிட்டியில் வாழ்கிற ஒரு பம்பளிகம் வேறு மாதிரி இருக்கிறாங்க பெண் குழந்தைகள் ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு மாதிரி இருக்குது கணவனால் கைவிடப்பட்ட பெண் குழந்தைகள் இல்லை கணவனை நேசிக்கிற பெண் குழந்தைகள் இப்படி பலவிதமான பெண் குழந்தைகள் இந்த சமூகத்தில் நம்ம என்ன செய்ய முடியாது சமூகத்தில் போயிட்டு நீட்டாக ஒரு குழந்தைங்களுக்கு ஆறுதலான ஒரு விஷயத்தை இப்படி தான் வான நிலக்கணங்களெல்லாம் சொல்ல முடியாது ஒருவனுக்கு ஒருத்தின்றது அழகான இலக்கணம் இதில் மாற்றுக்கிறது கிடையாது ரெண்டு பேரும் சரியாக இருக்கிற பட்சத்தில் ஆணும் பெண்ணும் ஒத்து வர பட்சத்தில் ஒருவனுக்கு ஒருத்தின்றது இயல்பு இந்த ஒருவனுக்கும் ஒருத்தியும் ரூலுன்னு பேசுகிற ரெண்டு பேருமே முட்டாளுக்கு தான் ரூல் ஒரு மனைவி தன் கணவன்கிட்ட ஒருவனுக்கு ஒருத்தி தான் சொல்கிறாருன்னா அந்த மனைவி மோசமானவ என்னங்க நல்லவ இல்லையா நல்லவெல்லாம் கிடையாது மோசமான ஒருவனுக்கு ஒருத்தின்னா அவள் ஒருத்தியாக வாழ்ந்துட்டு போக வேண்டியது தானே அவனுக்கு ஏன் போதிக்கிறா அப்போ அவன் ஏதோ தப்பு பண்ணுறான்னு அவள் நினைக்கிறா அப்போ அப்படி தப்பு பண்ணுறான்னு தெரிஞ்சால் அவனை விட்டு விலகி இருக்கணும் அவனுக்கு என்ன செய்கிறான்னு ஆலோசனை கொடுக்குறா அதே மாதிரி ஒரு ஆண் பெண்ணுக்கு எப்படி ஆலோசனை கொடுக்குறன்னா ஒருவனுக்கு ஒருத்தின் ஆலோசனை கொடுக்குறான்னா அந்த ஆண் சரி கிடையாது நல்லவனாக கூட இருக்கலாம் இயலாமை உள்ளவனை போய் நல்லவன் சொல்கிறது அசிங்கம் இங்கே நல்லவன் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இயலாமை உள்ளவன் அதே மாதிரி நல்ல பெண் யார்னா இயலாமை உள்ளவள் அப்போ ஒழுக்கமாக இருக்கிறவங்களாம் இயலாமை உள்ளவர்களானா இல்லை இயலாமையோடு இருக்கிற ரெண்டு பேர் ஒழுக்கமாக தான் மூணாவது காலக்கு பிரச்சனையே அங்கே இல்லை வேலை ஆஃபீஸ் போகிற வர சந்தேகம் கூட பரத்துக்கான வாய்ப்பே இல்லை கணவன் மனைவிக்குள்ளே சந்தேகம் பரத்துக்கான வாய்ப்பும் இல்லை இப்போ திருமண வாழ்க்கைக்கு அப்படின் போது ஒரு பெண் யார் முடிவு எடுக்குது நாமளே முட்டாளாகவும் முடிவு எடுக்கலாம் ஒரு பெண் குழந்தை தப்பாகவும் முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது தப்பான ஆணை தேர்ந்தெடுத்த அப்பா கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது தேர்ந்தெடுத்த பெண் தப்பான ஆணாவோ ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது கல்யாணம் ஆயிட்ட பேருக்கு கூட ஒரு மனிதன் என்ன ஆகலாம் எப்போ வேணால் எந்த நேரத்துலனா ஒரு ஆணோ அல்லது பெண்ணோ அசிங்கமாயிடலாம் புத்தி எப்போனா மறக்க வேண்டி போய் வேற மாதிரி ஆயிடும் அதனால் நிரந்தர நல்லவன் நிரந்தரமான சரி சரியான பெண் அப்படிலாம் ஒருத்தர் யாரும் இல்லை சந்தர்ப்பத்தில் எவ்வளோ மோசமான பெண்ணோ அல்லது ஆனால் அந்த கூட காலத்தில் தான் இல்லாம் மாறிடலாம் அதனால் என்ன செய்ய முடியாது காலத்தில் அவங்களுக்கு என்ன மாதிரி சந்தர்ப்பம் கிடைக்கும்னு தெரியாது ஏன் அவங்களுக்கு அந்த மாதிரி சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னா கண்முடித்தனமா என்னத்தரு குற்றவாளின்னு சொல்கிற தகுதி நமக்கு கிடையாது எப்படி வாழ்றேன்னு சொல்கிற தகுதியும் கூட எனக்கு கிடையாது ஏன் உங்கள் சூழ்நிலை தான் நீங்கள் என்ன பண்ண முடியும் வாழணும் வாழ முடியும் உங்கள் சூழ்நிலை தெரியாமல் ஆலோசனை கொடுக்கதுன்றது அசிங்கம் சூழ்நிலை தெரியாமல் ஆலோசனை கொடுக்கறதுன்றது இதை ஒரு பெண் தேர்ந்தெடுக்கலாம்மா ஆனால் கட்டாயம் தேர்ந்தெடுக்கலாம் ஆனால் எந்த மாதிரியான ஆணை தேர்ந்தெடுக்கிறீங்க எதனால் கேள்வி கேள்வி கிட்ட தான் இருக்கணும் ஸோ என்கிட்ட நீங்கள் ஆலோசனை கேட்டிங்கன்னா பர்சனலாக நீங்கள் யாருன்னு சொல்லி நீங்கள் எந்த மாதிரி இருக்கிறீங்கன்னு சொல்லி பொது வழியில் இல்லாமல் தான் அதை சொல்ல முடியும் வழியில் என்ன பண்ண முடியாது நம்ம சொல்ல முடியாது சொல்ல கூடாது உங்கள் மதம் உங்கள் மொழி நீங்கள் வாழ்கிற இது உங்கள் பொருளாதார விடுதலை உங்கள் சமூக அந்தஸ்து உங்கள் சூழ்நிலை இதை பொன் இதை கொண்டு தான் நீங்கள் திருமண முடிவு என்ன பண்ண எடுக்கணும் திருவி கல்யாண சுந்தரனார் ஒரு புக்கே எழுதுகிறாரு நீங்கள் உனால் அதில் என்ன பண்ணிக்கலாம் போய் புக்கை படித்து எப்படியெல்லாம் பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாரு ஜாதக பொருத்தத்தை தாண்டி மனப்புருதம் பொருளாதார பொருத்தம்லாம் சொல்லி திருவி கல்யாண சுந்தரனார் புத்தகத்தெல்லாம் எழுதி வச்சுறாரு பழைய அதாவது ஒரு கதையில் நாவலில் எதுலையோ எழுதி வச்சுக்கிறாரு திருமணம் எப்படி உறவாக நான் கூட நூறு சதவீதம் பூர்வமான எனக்கு தெரியாது அதனால் கண்முடித்தனமாக யாருக்கும் எந்த பெண் குழந்தைக்கோ அல்லது ஆண் குழந்தைகோ என்ன பண்ண முடியாது இப்படி கலயம் பண்ணிக்கொன்று பொதுவாக சொல்ல முடியாது பொதுவான ஒன்று கிடையாது பொதுவான இலக்கணம் கிடையாது மனிதனுக்கு மனிதன் வேறுபடுது மனித மனநிலை வேறுபடுது எத்தனை கோடி மனிதர்களோட அத்தனை கோடி மனநிலை இது அதனால் என்ன செய்யக்கூடாது ஆலோசனைலாம் வழங்கக்கூடாது ஒருவனுக்கு ஒருத்தி தெரியாது அதான் அந்த காலத்தில் ஒருவனுக்கு ஒருத்தின்னு சொன்னது எதை வச்சுன்னு சொன்னாங்கன்னு எனக்கு தெரியாது ஆனால் நல்லது அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது ஆனால் அந்த ஒருவனுக்கு ஒருத்தையும் சந்தேகப்படாத இருக்கிறாங்களா கேள்வி கேட்காமங்கிறாங்களான்றதுதான் கேள்வியே அந்த அந்த ரூலை எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்றது யாருக்கு தான் தெரியும் அவங்கவுங்களுக்கு தான் தெரியும் இயலாமை உள்ளவர்களா நல்ல குடும்ப பொண்ணுக்கு இது தகுமா அப்படின்னு ஒரு கணவன் கேட்பான் எதுக்கு கேட்குறான் ஏன் அவர் எதுவுமே செய்ய மாட்டார் சினிமா ட்ராமா கிட்டும் போக மாட்டார் பொன்னடி காப்பாற்ற மாட்டார் குடிப்பார் ஜாலியாக இருப்பார் ஆனால் அந்த பொம்பளை சம்பாரிச்சு கிம்பாதிச்சு வச்சு அவள் பூவை போட்டுன்னு வச்சுன்னு போனால் தான் என்ன ஆக முடியும் வேலைக்கு போகிற இடத்துல நல்லா இருந்தால் தான் வேலைக்கு போகிறது பத்து பேர் மதிப்பாங்க ஈஸியாக என்ன சொல்கிறோம் அந்த குடிகார கணவன் நீ எல்லாம் நல்ல பொம்பு நம்ம அது யாரு யார் சப்போர்ட் பண்ணுறது அவர் கோட்டர் தட்டி நூற்றி ஐம்பது ரூபா சர சம்பளம் ஆனோடனே திறந்து குச்சிட்டு விளாந்துருவார் அது அந்த பொம்பளை வெளியவும் போகக்கூடாது எப்படி இதில் பெண்களே வர எனக்கு வர எதிரி குஷ்டி எப்படின்னா போகலான்றான் ஓட்டகுதுன்றான் போலையும் ஓட்டுகுது தானே அப்போ அப்போது அதெல்லாம் நம்ம என்ன பண்ண முடியாது பொதுவனில தனியாலாம் சொல்ல முடியாது ஆளாளுக்கு விஷயம் மாறுது தகுதியின் அடிப்படையில் ஆளாளுக்கு அதனால் கண்முடித்தனமாக பெண் எப்படி வாழ்வது ஆண் எப்படி வாழ்வது சமூகத்தில் எப்படி நடந்து கொள்வது குற்றம் பொதுவாக சொல்ல கூடாது அது பெரிய பாவச் செயல் அது ஏன் ஆளாளுக்கு மாறுது என்னை தனியாக கேட்டு தனியாக பார்த்து தனியாக செய்யுங்க